அப்பர் தேவாரம் வீரட்டானம். இரும்பு கொப்பளித்த யானை இருரு புரித்த போர்த்த வீசன் கரும்பு கொப்பளித்த வின்சோர் காரிகை பாகமாக சுரும்பு கொப்பளித்த கங்கை துவலை நீர் சடையில் ஏற்ற அரும்பு கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனரே. கொம்பு கொப்பளித்த திங்கள் கோணல் வெண்பிறையுஞ்சூடி வம்பு கொப்பளித்த கொன்றை வளர்சடை மேலும் வைத்து செம்பு கொப்பளித்த மூன்று மதிலுடன் சுருங்க வாங்கி அம்பு கொப்பளிக்க வைத்தார் அதிகை வீரட்டனரே. விடையுங்கொப்பளித்த பாதம் விண்ணவர் பரவியத்த சடையுங்கொப்பளித்த திங்கள் சாந்த வெண்ணீரு பூசி உடையுங்கொப்பளித்த நாகம் உழுவார் உள்ளத்தென்றும் அடையுங்கொப்பளித்த சீரார் அதிகை வீரட்டனரே. கரையுங்கொப்பளித்த கண்டர் காமவேளுருவம் மங்க இறையுங்கொப்பளித்த கண்ணார் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பார் மறையுங்கொப்பளித்த நாவர் வண்டுண்டு பாடுங்கொன்றை அறையுங்கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனரே. நிருகொப்பளித்த மார்பர் நிழற்றிகள் மழு ஒன்றேந்தி கூறு கொப்பளித்த கோதை கோல்வளை மாதோர் பாகம் எருகொப்பளித்த பாதம் இமையவர் பரவியத்த ஆறு கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனரே. வணங்கு கொப்பளித்த பாதம் வானவர் பாவி பரவியத்த பிணங்கு கொப்பளித்த சென்னி சடையுடை பெருமை எண்ணல் சுணங்கு கொப்பளித்த கொங்கை சுரிகுழல் பாகமாக அணங்கு கொப்பளித்த மேனி அதிகை வீரட்டனரே. சூலங்கொப்பளித்த கைய சுடர் விடு மழுவாழ் வீசி நூலுங்கொப்பளித்த மார்பில் நுண்பொரியரவாஞ்சேர்த்தி மாலுங்கொப்பளித்த பக வண்டு பண்பாடுங்கொன்றை ஆலங்கொப்பளித்த கண்ட அதிகை வீரட்டனரே. நாகங்கொப்பளித்த கைய நான்மறை ஆயபாடி மேகங்கொப்பளித்த திங்கள் விரிசடை மேலும் வைத்து பாகங்கொப்பளித்த மாதர் பண்ணுடன் பாடியாட ஆகங்கொப்பளித்த தோழர் அதிகை வீரட்டனரே. பரவு கொப்பளித்த பாடல் பண்ணுடன் பத்தரேத்த விரவு கொப்பளித்த கங்கை விரிசடை மேவ வைத்து இரவு கொப்பளித்த கண்டர் ஏத்துவார் இடங்கள் திப்பார் அரவு கொப்பளித்த கையர் அதிகை வீரட்டனரே. தொண்டை கொப்பளித்த செவ்வாய் துடியிடை பறவையல்குல் கொண்டை கொப்பளித்த கோதை கோல்வளை பாகமாக வண்டு கொப்பளித்ததிந்தேன் வரிக்கயல் பருகி மாந்த கெண்டை கொப்பளித்த தென்னீர் கெடில வீரட்டனரே.